Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம வந்து கோஸ் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கோஸு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இன்னொரு தட்டில் பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே இதில் நறுக்கி வச்சுருக்குறோம். இப்போது நம்ம வந்து இதில் கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயத்தையும் அதுக்கப்புறம் வந்து இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கூட நல்லா போட்டு நாம் வதக்கி எடுத்துக்கணும். பீன்ஸும் போட்டுக்கலாம் இதுலேயே. அப்போ தான் கொஞ்சம் நமக்கு எண்ணெயில் நல்லா வதங்கும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி இதை வேக வைக்க போகிறதில்ல. இந்த எண்ணெயில் வதக்கிறதுல தான் இந்த காயெல்லாம் நல்லா வேகும். இப்போது இந்த கடாயில் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. தக்காளியும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா மேஷ் ஆகிடும் அது. தக்காளி வந்து நல்லா பொடியாக நறுக்கி போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் நல்லா போட்டு நம்ம இதில் வதக்கிடணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கோஸ் இருக்குல்ல, முட்டைகோஸ் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், முட்டைக்கோஸை நல்லா நைஸாக நறுக்கிக்கணும். நைஸாக நறுக்கிட்டு இது நல்லா வதக்கிடணும். இதுலேயே நாம் வந்து உப்பு போட்டுடணும். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நமக்கு நல்லா வதங்கிடும். இதில் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. இந்த எண்ணெயிலே வதக்கிறதுல தான் நமக்கு வந்து இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கணும், ஹையில் வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு, லைட்டாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். தக்காளி, காய் எல்லாமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதில் நம்ம ரைஸ் போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
ஐயா, நான் உப்பே உப்பே இல்லாமல் கூட சாப்பிட்ருவேன்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் போட்டு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஐயா, நான் உப்பே உப்பே இல்லாமல் கூட சாப்பிட்ருவேன்.